ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது சிலுவை பற்றிய உபதேசங்கள் என்றால் என்ன, அதை குறித்து விவரமாக சொல்கிறதுக்குரிய பெரிய ஒரு காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு நம்மளுக்கு வெளிப்படுத்த போகிறார். பார்க்கும்போது 1 கொரிந்தியர் 1வது அதிகாரத்தில் 18லேருந்து 25 முடிய இந்த சிலுவையை பற்றிய உபதேசம் இருக்குது. அந்த சிலுவையை பற்றிய உபதேசத்துக்குரிய ரகசியத்தை எங்கே வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெளிப்படுத்தல் 10வது அதிகாரத்தில் 1 to 3, 4 வசனத்தில் அந்த சிலுவை பற்றிய உபதேசத்தை குறித்த ரகசியத்தை அங்கே வச்சுருக்காரு. இதை எப்படி நம்ம வெளியில் எடுக்கிறது அப்படின்னா, இது எல்லாரும் எடுக்க முடியாது. தீர்க்கதரிசி தான் ஊரின் கொண்ட ஏழாம் தூதனுக்கு தான் இந்த காரியங்களை வெளிப்படுத்தி அதை இந்த வீடியோவில் பேசி எல்லா மக்களுக்கும் புரிய வைத்து சத்தியத்தை அறிவில் சத்தியங்களை விடுதலையாக்கின்ற வாக்குத்தத்த பிரகாரம் இன்றைக்கு சிலுவை பற்றிய உபதேசத்தை குறித்து நாம் இப்போ பேச போகிறோம். பார்த்தீங்கன்னா, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுவது நமக்கும் அது தேவபலனாக இருக்குது. அந்தப்படி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. ஞானி எங்கே? வேத பாரகன் எங்கே? இப்பிரபஞ்சத்தை தர்க்க சாஸ்திரம் எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படி எனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். நாங்களும் சிலுவையிலே அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாகவும் கிரேக்கருக்கு பைத்தியமாக இருக்கிறார். ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாக இருக்கிறார். இந்தப்படி தேவனுடைய பைத்தியம் எனப்படுது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாக இருக்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக பலமாக இருக்கிறது என்று எழுதலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன சொல்வது, இன்றைக்கு சிலுவை பற்றிய, இந்த சிலுவை பற்றிய உபதேசம் நான் சொல்லியாச்சு. இந்த சிலுவையை பற்றிய உபதேசத்துக்குள்ளே 7 விதமான உபதேசங்கள் மறைஞ்சிருக்குது. இந்த சிலுவை பற்றிய உபதேசத்துக்குள்ளே 7 விதமான உபதேசங்கள் மறைஞ்சிருக்குது. இந்த சிலுவை பற்றிய உபதேசம் எங்கே மறைக்கப்பட்டிருக்குதுன்றத ரகசியத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சிலுவை பற்றிய உபதேசம் எங்கே மறைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், வெளிப்படுத்தல் 10வது அதிகாரத்தில் 1 to 4 வசனத்தில் மறைக்கப்பட்டிருக்குது. பின்பு பலமுள்ள வேறொரு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். மேகம் அவனை சூழ்ந்திருந்தது. அவனுடைய சிரசின் மேல் வானவில் இருந்தது. அவனுடைய முகம் சூரியனை போலவும் அவனுடைய கால்கள் அக்கினி ஸ்தம்பம் போல் இருந்தன. திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது. தன் வலது பாதத்தை சமுத்திரத்தின் மேல் இடது பாதத்தில் பூமியின் மேல் வைத்து கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல மகா சத்தம் ஆர்ப்பரித்தான். அப்பொழுது அவன் ஆர்ப்பரித்த போது 7 இடிமுழக்கம் சத்தமிட்டு முழங்கின. 7 இடிமுழக்கங்கள் தங்கள் சத்தங்களை முழங்கின போது நான் எழுத வேண்டும் என்றிருந்தேன். அப்பொழுது 7 இடிமுழக்கங்கள் சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம். இந்த ரகசியம், இது பரம ரகசியம். 7 இடிமுழக்கங்கள், அந்த 7 இடிமுழக்கங்கள் சொன்னவைகள் என்ன என்ற ரகசியத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 7 இடிமுழக்கங்கள் சொன்ன அந்த ரகசியம் என்ன? அந்த சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போயிருக்கு, பைத்தியமாக ரட்சிப்பு நமக்கு தேவபலனாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. வசனம் 23 நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாம் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார்கள். இந்த சிலுவை பற்றிய உபதேசத்தில் தேவ ஞானமும் தேவ ரகசியமும் மறைஞ்சிருக்கிறது. அந்த சிலுவை பற்றிய உபதேசத்துக்குள்ளே தேவ ஞானமும் தேவ ரகசியமும் மறைஞ்சிருக்குது. இது எதுக்குள்ளே மறைச்சி வச்சுட்டாருன்னா அந்த 7 இடிமுழக்க ரகசியத்துக்குள்ளே அந்த சிலுவை பற்றிய உபதேசத்தை மறைச்சி வச்சுட்டார். அதாவது இந்த தேவ ஞானமாகிய சிலுவை பற்றிய உபதேசத்தை யாரும் அறிய முடியாதபடி தேவன் முற்காலங்களில் மறைத்து வைத்தார். இக்காலங்களில் இந்த சிலுவை பற்றிய உபதேசமாகிய தேவ ஞானத்தை உலக மக்களுக்கு தெரியப்படுத்தி ஒருவனும் கெட்டுப்போவது சித்தமல்ல, எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே பிதாவின் சித்தமாக குமாரனின் சித்தமாக இருக்கிறது. இதுவே பரிசுத்த வேதாகமத்தின் சித்தமாக இருக்கிறது. வெளிப்படுத்தல் 10வது அதிகாரத்தில் 1-7 படி 3-4 வசனங்களில் சொல்லப்பட்ட 7 இடிமுழக்கங்கள் சொன்னவைகள் தான் அந்த சிலுவை பற்றிய உபதேசம். அந்த 7 இடிமுழக்கங்கள் என்ன சொன்னிச்சோ அதான் அந்த சிலுவை பற்றிய உபதேசம். இடிமுழக்கங்கள் சிலுவை பற்றிய 7 உபதேசத்தான் சொன்னது. இந்த சத்தியத்தை கொண்டு வர யாரால் முடியும்? ஊரீம் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதன் மட்டும்தான் இந்த சத்தியத்தை வெளியரங்கமாக கொண்டு வர முடியும். மற்றவர்களால் கொண்டு வர முடியாது, மற்றவர்களுக்கு அறியப்படவும் முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பெரிய ஒரு காரியத்தை தேவன் மறைத்து இன்றைக்கு நமக்கு வெளியரங்கமாக கொண்டு வந்திருக்கார். நம் மூலியமாக அந்த சிலுவை பற்றிய உபதேசம் வெளியரங்கமாக இப்போ வருது. அந்த 7 இடிமுழக்கங்கள் சொன்னவைகள் தான் அந்த சிலுவை பற்றிய உபதேசங்கள் ஆகும். அந்த 7 இடிமுழக்கங்கள் எது சொன்னால் சிலுவை பற்றிய உபதேசம் மட்டும்தான் சொல்லுது. தேவன் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்க சுவிசேஷமாக அறிவித்தபடி ஏழாம் தூதருடைய சத்தத்தின் நாட்களிலே அவன் எக்காளம் ஊதப்போகிற தேவ ரகசியம் நேரும். வெளிப்படுத்தல் 10:6, மல்கியா 4:6, எஸ்றா 2:63, நெகேமியா 7:65 படி, சகரியா 14 சொல்வது, இந்த சாயங்கால வெளிச்ச நேரத்தில் ஊரீம் தும்மியும் கொண்ட ஏழாம் தூதன் எழும்புவான். இவன் எலியாவின் ஆவியை பெற்றவனாயும் எலியாவின் பலமும் பெற்றவனாயும் எழும்பி வருவான். இவன்தான் மேற்படியான ரகசியங்களையும் இன்னும் மேலும் அநேக வசனங்களில் மறைந்திருக்கக்கூடிய ரகசியங்களும் எழும்பி சொல்லக்கூடிய மகத்தான ஏழாம் தூதன் இவன்தான். அதுவும் அவன் எங்கே தோன்றுவான்னு சொல்லும்போது இந்தியாவில், அதுவும் சென்னையில் தோன்றுவான் என்று வேதம் திட்டம் தெளிவாக சொல்கிறது. இவன் 66 ஆகமங்களில் மறைந்துள்ள அனைத்து வேத ரகசியங்களையும், நடந்தது, நடப்பது, இனி நடக்க இருப்பது அனைத்து ரகசியங்களையும் சொல்லுவான். இந்த ரகசியங்களையும் பரிசுத்த வேதாகம ஆதாரத்துடன் பொருத்தி வெளிப்படுத்துவான். இந்த சிலுவை பற்றிய உபதேசமே ஆராதனை ஸ்தலம். ஆராதனை ஸ்தலமே சிலுவை பற்றிய உபதேசம். சிலுவை பற்றிய 7 உபதேசமே ஆராதனை ஸ்தலம். ஆராதனை ஸ்தலமே சிலுவை பற்றிய 7 உபதேசம். அந்த 7 உபதேசம் என்ற ஆராதனைக்குரிய நாமத்தை திரும்ப எடுப்பித்து கட்டுவான். அதாவது பார்த்தீங்கன்னா, விழுந்து போன தாவீதின் கூடாரமாகிய கடந்த 2000 ஆண்டுகளாக விழுந்து போச்சு. ஏன்னா ஆராதனை ஸ்தலம் விழுந்து போன ஆராதனை ஸ்தலமாகிய தாவீதின் கூடாரத்தை, ஆவிக்குரிய தாவீதின் கூடாரத்தை எழும்பி 2000 ஆண்டுகள் கழித்து எழும்பி கட்டக்கூடிய இந்த மகத்தான தூதன் இவன் தான். கடந்த 2000 ஆண்டுகளாக சிலுவையில் அடிக்கப்படாத ஒரு நாமத்தை 2000 ஆண்டுகளாக இந்த மக்கள் விழுந்து விழுந்து ஆராதித்தார்கள், ஸ்தலமாக ஆராதனை கொண்டு வந்தார்கள். முழு உலகத்தையும் வணக்க ஸ்தலமாக வந்து சிலுவையில் அடிக்கப்படாத அந்த இயேசுன்ற நாமம் வந்து முழு உலகத்தையும் நாச மோசத்திற்குள் கொண்டு போய் முழு உலகத்தையும் நாசமாக்கி விட்டான் இந்த அந்திகிறிஸ்துவாய பிசாசு. ஆனால் இந்த சாயங்கால வெளிச்ச நேரத்தில் சகரியா 14:7 படி ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது, அது பகலும் அல்ல இரவும் அல்ல, சாயங்காலத்தில் வெளிச்சம் உண்டாகும்.
இந்த நேரம் தான் சாயங்கால வெளிச்ச நேரம். இவன் தான் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட ஏழாம் தூதன் ஆவான். யோவான் 8:32 சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வாக்குத்தத்தத்துக்குரியவன். மேலும் சங்கீதம் 85:10-11 இந்த பூமியில் நடந்து முடிந்த கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்றை சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்றை முத்தம் செய்யும் என்ற சத்தியத்துக்குரிய ரகசியத்தை வெளியரங்கமாக கொண்டு வரணும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். சிலுவை பற்றிய உபதேசமே ஆராதனைக்குரிய நாமமாக இருக்கிறது. அதாவது ஆராதனைக்குரிய நாமமே சிலுவை பற்றிய உபதேசமாக இருக்கிறது. கிறிஸ்து நோவின் சிலுவையில் அறைந்த பொழுது அவருக்கு சிலுவை மரண பிரசவ 7 காயில் தழும்புகள் உண்டாது. முதலாவது அவர் சிலுவையில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இடது மணிக்கட்டில் காயம், ரெண்டாவது முதுகில் 40 40 மிளாரடி காயம், மூன்றாவது இடது பக்க விழாவில் ஈட்டி காயம், நான்காவது இடது பக்க குதிங்காலில் ஆணிக்காயம், ஐந்தாவது வலது பக்க குதிங்காலில் ஆணிக்காயம், ஆறாவது வலது பக்க மணிக்கட்டில் ஆணி தழும்பு, ஏழாவது தலையில் முள்முடி காய தழும்பு. இப்படியாக இடமிருந்து வலம் என்னும்போது அந்த தழும்புகள் தான் சிலுவை மரண பிரசவ 7 காய தழும்புகளாகும். இந்த 7 காய தழும்புகளுக்குள்ளில்தான் ஆராதனைக்குரிய நாமம் இருக்கின்றது. இந்த ஆராதனைக்குரிய ஒவ்வொரு எழுத்துக்களிலும் ஒவ்வொரு சிலுவை பற்றிய உபதேசம் இருக்கிறது. ஆக இந்த 7 எழுத்துக்களாகிய Branhom எழுத்துக்குள் இருப்பது ஒவ்வொரு சிலுவை பற்றிய உபதேசமாக இருக்கிறது. முதலாவது பி என்ற எழுத்து. இந்த பி என்ற எழுத்துக்கு முதலாவது இருக்கக்கூடிய சிலுவை பற்றிய உபதேசம் எது என்றால், இதோ அவன் தாய் அவனை பாவத்தில் கர்ப்பந்தரித்தால் அவன் துர்க்குணத்தில் உருவானான். இதுதான் அந்த பி என்ற எழுத்துக்குள்ளாக, அந்த காயங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய முதலாவது அந்த சிலுவை பற்றிய உபதேசம் என்ன என்றால், இதோ அவன் தாய் அவனை பாவத்தில் கர்ப்பந்தரித்தால் அவன் துர்க்குணத்தில் உருவானான். இதற்குரிய வசனங்கள் பார்த்தோம். சங்கீதம் 51:5, ஆதியாகமம் 3:15. இன்னும் நிறைய வசனங்கள் உண்டு. ரெண்டு ரெண்டு வசனத்தை நான் கோத்திருக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்கும்போது முதலாவது, ரெண்டாவது ஆர், பிஆர், ஆர் என்ற எழுத்து. இந்த ஆர் என்ற எழுத்துக்குள்ளாக ரெண்டாவது இடிமுழக்கமாகிய சிலுவை பற்றிய உபதேசம் இருக்கிறது. ரெண்டாவது இடிமுழக்கம் என்ன என்றால், சிலுவை பற்றிய உபதேசம் என்றால், பகையை சிலுவையில் கொன்று சமாதானத்தை நித்திய சுவிசேஷமாக அறிவிப்பவன். சங்கீதம் 123, மார்க்கு 15, 16, 18, யோவான் 19:1, 2, 5, எபேசியர் 2:16. ரெண்டாவது இடிமுழக்கம் சொல்வதை பார்க்கும்போது, பகையை சிலுவையில் கொன்று, பகையை சிலுவையில் கொன்று சமாதானத்தை நித்திய சுவிசேஷமாக அறிவிப்பவன். இதுதான் ரெண்டாவது இடிமுழக்கம். இது ரெண்டாவது இடிமுழக்கம்.
அடுத்து மூன்றாவது இடிமுழக்கத்தை பார்க்கும்போது மூன்றாவது எழுத்து ஏ வந்து மூன்றாவது எழுத்து. இந்த மூன்றாவது ஏ என்ற எழுத்துக்குள்ளாக மூன்றாவது இடிமுழக்கமாகிய சிலுவை பற்றிய உபதேசம் இருக்கிறது. இந்த மூன்றாவது இடிமுழக்கமாகிய சிலுவை பற்றிய உபதேசம் என்னென்றால், மரணத்தை ஜெயமாக விழுங்கி மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்பவன். மரணத்தை ஜெயமாக விழுங்கி மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்பவன். நான்காவது இடிமுழக்கம் என்ற என் என்ற எழுத்தை குறிக்கிறது. என் என்ற எழுத்துக்குள்ளாக நான்காவது இடிமுழக்கம் இருக்கிறது. நான்காவது இடிமுழக்கம் என்றால் தானும் உயிர்த்தெழுந்து மணவாட்டியை தன்னகத்தை உயிர்த்தெழ வைப்பவன். தானும் உயிர்த்தெழுந்து மணவாட்டியை தன்னகத்தை உயிர்த்தெழ வைப்பவன். வசனத்தை பார்த்தா ஏசாயா 25:8, 7:6, யோவான் 19:18, 1 கொரிந்தியர் 15:51, 56. ஐந்தாவது ஹெச், ஐந்தாவது இடிமுழக்கமாகிய சிலுவை பற்றிய உபதேசம் இருக்கின்றது. இது கிறிஸ்து Branham இன் சிங்காசனத்தை பூமியில் ஸ்தாபித்து ஆயிர வருஷ அரசாட்சி புரிபவன். ஐந்தாவது இடிமுழக்கம் சொன்னது என்ன? கிறிஸ்து Branham இன் சிங்காசனத்தை பூமியில் ஸ்தாபித்து ஆயிர வருஷ அரசாட்சி புரிபவன். ஆறாவது இடிமுழக்கத்தை பார்க்கும்போது ஓ என்ற எழுத்து, இந்த ஆறாவது எழுத்துக்குள்ளாக ஆறாவது இடிமுழக்கமாகிய தானும் மகிமையின் சரீரத்தில் பிரவேசித்து மணவாட்டியை மகிமையின் சரீரத்தில் பிரவேசிக்க வைப்பவன். அந்த ஆறாவது இடிமுழக்கம் சொன்ன அந்த ஓ என்ற எழுத்துக்குள் இருக்கிறது. தானும் மகிமையின் சரீரத்தில் பிரவேசித்து மணவாட்டியை மகிமை சரீரத்தில் பிரவேசிக்க வைப்பவன். இது ஆறாவது. ஏழாவது இடிமுழக்கம் பார்க்கும்போது எம் என்ற எழுத்து, இந்த எம் என்ற ஏழாவது எழுத்துக்குள்ளாக ஏழாவது இடிமுழக்கமாகிய மணவாட்டியை கிரீடமாக சூடி நித்திய அரசாட்சி புரிப்பவன். அதுக்கு வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் 19:1, 2, 3, மத்தேயு 28-30 வரைக்கும், வெளிப்படுத்தல் 20:4, 6. இப்படியாக வெளிப்படுத்தல் 10வது அதிகாரத்தில் 3, 4 படி அந்த 7 இடிமுழக்கள் சொன்ன ரகசியங்கள் இவைகளே. ஆமென். ஏன்னா இந்த 7 இடிமுழக்கள் சொன்ன ரகசியங்களை இப்பொழுது அடியேன் உங்களுக்கு பகிரங்கமான முறையில் அந்த 7 இடிமுழக்கம் என்றால் என்ன என்றது சொல். அந்த சிலுவை மரண பிரசவ 7 காயங்களுக்குள் இருந்தான் அந்த 7 இடிமுழக்கம் வருகிறது. 7 இடிமுழக்கம். முதலாவது அந்த இடது பக்க மணிக்கட்டில் பி என்ற எழுத்து இருக்கிறது. அந்த பி என்ற எழுத்துக்குள்ளாக இருப்பது என்ன சொன்னால் முதலாவது இடிமுழக்கம். இதோ அவன் தாய் அவனை பாவத்தில் கர்ப்பந்தரித்தால் அவன் துர்க்குணத்தில் உருவானான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொல்லும்போது முதுகில் 40 மிலாரடிகள், முதுகில் 40 மிலாரடிகள், அது 6. அந்த ரெண்டாவது இடிமுழக்கத்தில் சொல்லப்பட்ட பகையை சிலுவையில் கொன்று சமாதானத்தை நித்திய சுவிசேஷமாக அறிவிப்பவன். பி 6. ஏ மூணாவது இடிமுழக்கமாகிய என்ன சொன்னால் இடது பக்க ஈட்டியால் குத்தப்பட்ட அந்த காயத்துக்குள்ளாக இருப்பது பார்த்தீங்கன்னா மரணத்தை ஜெயமாக விழுங்கி மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்ற ஒரு மூன்றாவது இடிமுழக்கம். நான்காவது இடிமுழக்கம் பார்த்தீங்கன்னா இடது பக்க குதிங்காலில் ஆணி காயத்துக்குள்ளாக நான்காவது இடிமுழக்கம் இருக்குது. தானும் உயிர்த்தெழுந்து மணவாட்டியை தன்னகத்தை உயிர்த்தெழ வைப்பவன். இது வந்து நான்காவது இடிமுழக்க ரகசியம். ஐந்தாவது இடிமுழக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெச், அதாவது வலது குதிங்காலில் ஆணிக்காய எலும்பு. கிறிஸ்துவின் சிங்காசனத்தில் பூமியில் ஸ்தாபித்து 1000 வருட அரசாட்சி புரிபவன். அடுத்த ஆறாவது இடிமுழக்கத்தை பார்த்தீங்கன்னா வலது பக்கம் மணிக்கட்டிலிருந்து மணிக்கட்டு ஆணிக்காயத்தை கொண்டு ஆறாவது இடிமுழக்கம் வருகிறது. தானும் மகிமையின் சரீரத்தில் பிரவேசித்து மணவாட்டியை மகிமையின் சரீரத்தில் பிரவேசிக்க வைப்பவன். இதுக்கு நிறைய வசனங்கள் இருக்குது. 66 ஆகமமும் இதுக்குள்ளதான் இருக்குது. ஏழாவது இடிமுழக்கம் தலையில் முள்முடி காயம். அது தலையில் முள்முடி அடிக்கிறாங்க. ஏழாவது இடிமுழக்கம். அந்த ஏழாவது இடிமுழக்கத்துக்குள் அந்த முள்முடி காயத்துக்குள் இருப்பதான் மணவாட்டியை கிரீடமாக சூடி நித்திய அரசாட்சி பொறுப்பவன். ஏனென்றால் இன்றைக்கு அவர் என்ன சொன்னார்? ஏழாவது இடிமுழக்கம் மணவாட்டியை கிரீடமாக சூடிட்டார். மணவாட்டியை கிரீடமாக சூடி எங்க நித்திய அரசாட்சி புரியக்கூடிய ஒரு மகத்தான கிருபைக்குள்ளாக இன்றைக்கு சிலுவை பற்றிய உபதேசமே ஆராதனை ஸ்தலம், ஆராதனை ஸ்தலமே சிலுவை பற்றிய உபதேசம். ஏழு இடிமுழக்க ரகசியமே சிலுவை பற்றிய ஆராதனை ஸ்தலமாகவும் சிலுவை பற்றிய உபதேசமாக இருக்குது. அந்த ஏழு இடிமுழக்கங்கள் என்ன என்பதை உங்களுக்கு திட்டம் தெளிவாக அந்த நாமத்தை குறித்த விளக்கங்களை போட்டோ மூலியமாக உங்களுக்கு போட்டிருக்கிறேன். என்னென்ன உங்களுக்கு என்ன சொல்வது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன சொல்வது, இடமிருந்து வலம் என்னும்போது சிலுவை மரண பிரசவ ஏழு காய முத்திரை. அந்த ஏழு காய முத்திரைக்குள்ளிருந்தால் சிலுவை பற்றிய உபதேசங்கள் வெளியே வந்திருக்குது. ஏனென்றால் அவர் வந்து என்ன சொல்கிறார், Branhom நாமமும் அதுக்குள்ளே இருக்குது. இடமிருந்து வலம் என்னும்போது அந்த சிலுவையை பற்றிய ஏழு உபதேசத்துக்குள்ளாக அவருடைய ஆராதனைக்குரிய நாமமும் அதற்குள்ளே இருக்குது. இவரே ஆராதனை ஸ்தலம் என்பதற்கு எடுத்துக்காட்டு சிலுவை பற்றிய உபதேசமே ஆராதனை ஸ்தலமாகும். ஆராதனை ஸ்தலமே சிலுவை பற்றிய உபதேசமாக வருது என்றால் இது எவ்வளவு பெரிய மகத்தான கிருபைக்குள்ளாக இன்றைக்கு தேவன் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாமத்தை ஆராதிப்பது என்பது கடந்த 2000 ஆண்டுகளாக சிலுவையில் அடிக்கப்படாத ஒரு நாமத்தை ஆராதித்து எல்லா மக்களையும் கொண்டு போய் பாதாளத்தில் கட்டிவிட்ட இந்த நேரத்தில், இந்த சாயங்கால வெளிச்சத்தில் விழுந்து போன தாவீதின் கூடாரமாகிய இந்த ஆராதனை ஸ்தலத்தை மீண்டுமாக ஊரீம் தும்மீம் கொண்ட ஏழாம் தூதன் மூலியமாக இந்த உலக மக்களுக்கு வெளியரங்கமான முறையில் கொண்டு வருகிறார். வெளியரங்கமான முறையில் கொண்டு வருகிறார். இந்த கிறிஸ்து Branhamுடைய நாமம் தான் ஆராதனை ஸ்தலம். ஆராதனை ஸ்தலமே கிறிஸ்து Branhamுடைய நாமம். இதற்குள்ளாக ஒவ்வொரு எழுத்துக்குள்ளாக சிலுவை பற்றிய அந்த நாமம் வருவதென்றால், ஆராதனைக்குரிய நாமம் வருவதென்றால் சிலுவை பற்றிய உபதேசத்தை தன்னகத்தை கொண்டு வர வேண்டும். அப்பேற்பட்ட சிலுவை பற்றிய ஏழு உபதேசத்தையும் தண்டகத்தை கொண்டு வந்த அந்த நாமம் ஆராதனை ஸ்தலமாக இருக்கும். அதுதான் ஆராதனை ஸ்தலம். சிலுவையில் அடிக்கப்படாத இயேசுக்கு எத்தனை எழுத்து இருக்கு? jesus, JESUS, S ரெண்டு எழுத்து வரும். இது ஆராதனை ஸ்தலம் கிடையாது. ஏன்னா தனித்தனி எழுத்துல வரணும். அந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் சிலுவையை பற்றிய ஒவ்வொரு உபதேசத்தை தன்னகத்தை கொண்டு வரணும். இடமிருந்து வலம் என்னும்போது சிலுவை மரண பிரசவ ஏழு காயம் அவருடைய சரீரத்துக்குள்ளாக வரணும். கிறிஸ்துவனுடைய சரீரத்துக்குள்ளாக ஏழு காயங்களுக்குள்ளாக ஆராதனை ஸ்தலம் வெளிப்படணும். அந்த நாமம் வெளிப்படணும். அது எவ்வளோ பெரிய கிருபையாக இன்றைக்கு ஊரின் துண்டு எல்லாம் துண்டு மூலியமாக கிறிஸ்து Branhamமே ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் தேவா தேவன் என்ற ஒரு மகத்தான சத்தியத்தை 2000 ஆண்டுகளாக விழுந்து போன தாவீதின் கூடாரமாகிய இந்த ஆராதனை ஸ்தலத்தை இன்றைக்கு ஊரின் துண்டு ஏழாம் மூலியமாக அவர் எடுத்து நிரூபித்து விட்டார். விழுந்து போன கூடாரமாகிய அந்த ஆராதனை ஸ்தலமாகிய தாவீதின் கூடாரத்தை எழுப்பியிருக்கிறார். இந்த ஏழாம் தூதன் மூலியமாகத்தான் இந்த சத்தியமும் இந்த ஆராதனை ஸ்தலமும் உங்களுக்கு வெளிப்பட்டிருக்கு. இதன் மூலியம் இதிலிருந்து உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் எந்தெந்த முறையில் கேட்கணுமோ, ஆராதனை ஸ்தலம் மாறிவிட்டது. 2000 ஆண்டுகளுக்கு ஆராதித்த நாமம் ஆராதனை ஸ்தலம் கிடையாது. அது வந்து அந்த கிறிஸ்துவின் நாமம் ஆராதிக்க கூடாது. இப்பொழுது உண்மையான ஒரு கிறிஸ்து Branhamுடைய நாமம் தான் ஆராதனை. இதைத்தான் ஆதி அப்போஸ்தலர் ஆராதித்த நாமத்தை விட்டு விட்டார்கள். அந்த ஆதி அப்போஸ்தலர் ஆராதித்த அந்த விட்டு விட்ட அந்த நாமத்தை திரும்ப ஊரின் துணை ஏழாம் தூதன் வந்து கட்டி எழுப்பும்போது சத்துரு தள்ளப்பட்ட ஆவிகளும் அந்த ஆராதனைக்கு ஏற்கனவே 2000 ஆண்டுகளாக இந்த ஊரை முழு உலகத்தை மோசம் போக்கின ஆவிகளும் வெட்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த நாமத்துக்கு முன்பாக நிற்க முடியாதபடி வெட்கப்பட்டு அவமானப்பட்டு ஓடிவிடும். வெட்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு ஓடிவிடும். ஏனென்றால் இந்த நாமத்துக்குள்ளாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அந்த நாமத்துக்குள்ளாக அந்த சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தம் இருக்கிறது. அந்த நாமத்துக்குள்ளாக அவருடைய சரீரம் இருக்குது. அவருடைய சரீரத்தையும் அவருடைய ரத்தத்தையும் பானம் பண்ணக்கூடிய பெரிய ஒரு மகத்தான கிருபை இன்றைக்கு தந்திருக்கிறார். 2000 ஆண்டுகளாக அந்த கிருபை யாருக்கும் கிடைக்கல. இன்றைக்கு ஊரின் தும்மீம் ஏழாம் தூதன் மூலியமாக இந்த முழு உலகத்துக்கும் ஆராதனை ஸ்தலம் மூலியமாக, ஆராதனை ஸ்தலமாகிய நோவுடைய நாமத்தின் மூலியமாக அவருடைய ஆராதனைக்குரிய நாமத்தையும் அவருடைய இரத்தத்தையும் அவருடைய மாம்சத்தையும் புசிக்க இவன் தான் கொண்டு வரக்கூடிய மகத்தான தூதன் கர்த்தர் எழுப்பியிருக்கிறார். இந்த சத்தியத்துக்கு செவி கொடுக்கக்கூடிய சகோதரனே சகோதரியே, நீ ஓடோடி வந்து சத்தியத்தை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு என்ன உமக்குள்ளாக என்னென்ன கேள்விகள் கேட்கணும் எல்லாவற்றையும் கேட்டு எந்த கேள்வி எந்த முறையில் கேட்டாலும் நான் ஆன்சர் தர தயாராக இருக்கிறேன். என்றால் இன்றைக்கு 2000 ஆண்டுகளாக சிலுவையில் அடிக்கப்படாத ஒரு நாமம் வந்து உலகத்தை மோசம் போய்க்கொண்டு இந்த சிலுவையில் அடிக்கப்பட்ட இந்த நாமம் வருகிறது, ஆராதனை ஸ்தலமாக வருகிறது. அதற்கு ஓடோடி வந்து இந்த நாமத்தை ஆராதித்து உங்களுடைய இந்த ஆவி ஆத்மா சரீரம் முழுவதுமே பரலோகத்துக்கு கொண்டு போகணும். ஏனென்றால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறோம், முன்னோமுடைய ரத்தம் ஒவ்வொரு மணுமக்களுடைய சகல பாவங்களையும் கழுவி பரிசுத்தப்படுத்தும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்க சொல்லும்போது சிலுவையில் அடிக்கப்படாத நாமத்தில் அந்த ரத்தம் கழுவப்படுது, பாவம் நீக்கப்படுறது இல்லை. சிலுவையில் அடிக்கப்பட்ட நாமத்தில் தான் பாவம் நீக்கப்படுது. இன்றைக்கு ஒவ்வொரு ஆத்மாக்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சரீரத்தையும் பார்த்தா சரீரம் முழு மரணமாக இருக்குது. ஆத்மா மரணம், ஆவியின் மரணம், மூணு மரணம். அடுத்து என்ன சொல்லுவாங்க, ரத்தத்தில் இருக்கிற மாம்சத்தின் உயிர் முதல் ஜீவனாய் ஜீவனுக்குள் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு மரணமாய் மரணத்துக்குள் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சரீரமும் நித்திர அடைந்து கிடந்தது. ஏன் சொன்னால் மரித்து அந்த ஆத்மா அந்த சரீரம் பூர்ண அடக்கம் பண்ணப்பட்ட அந்த 72 மணி நேரத்துக்குள்ளாக அந்த மரண ஆத்மா தான் வெளியில் வருது, ஜீவாத்மா வர முடியாது. ஏனென்றால் இது ரத்தத்தில் கழுவப்படலை. ஏன் சொல்லும்போது இந்த சிலுவையில் அடிக்கப்படாத நாமத்தை ஆராதிக்கிற மக்களும் அந்த சிலுவையில் இந்த அடிக்கப்படாத நாமத்தை ஆராதிக்கிற மக்களுக்கு ரட்சிப்பே கிடையாது. சிலுவையில் அடிக்கப்பட்ட நாமம் தான் இன்றைக்கு வந்த இந்த நாமம் தான், முன்னோடைய நாமம் தான் இன்றைக்கு ரட்சிப்புரிய நாமம். இந்த நாமத்தை திரும்ப ஊரின் ஏழாம் தூதன் வழியாக வந்திருக்கிறது. அதை ஆராதிக்க ஓடோடி வாருங்கள் என்று இந்த நாமத்தை பற்றி கொண்டு பரலோகத்துக்கு போக உங்களை தகுதிப்படுத்த வேண்டும் என்று முன்னோடைய நாமத்தில் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மகத்தான சத்தியத்துக்குரிய ரகசியத்தெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டேன்.
ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய இரத்த பலிக்கு நான் நீங்களாயிட்டேன். நான் மட்டுமல்ல, என்னுடைய சபையில் இருக்கக்கூடிய, அதாவது மகிமையடைந்த மணவாட்டி சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பரிசுத்தவான்களும் நாங்கள் இரத்த பலிக்கு, அவங்க எல்லாருடைய உலகத்தினுடைய இரத்த பலிக்கு நாங்கள் நீங்களாயிட்டோம். ஏன்னு கேட்டால் இந்த சத்தியத்தை நாங்கள் வெளியரங்கமாக கொண்டு வந்தாச்சுன்னு சொல்லியாச்சு. நாளைக்கு நியாயத்தீர்ப்பில் வரும்போது கர்த்தருடைய சமூகத்தில் எங்களுக்கு தெரியலை சொல்கிற உயிரோடு இந்த சரீரத்தில் உயிரோடு இருப்பவர்கள் இந்த சத்தியத்தை கேட்டு விசுவாசிச்சு ஓடோடி வரணும். ஏன்னா இதை வந்து நாங்கள் வீடியோ மூலியமாக எடுத்து வெளியரங்கமான முறை எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கோம். எல்லாரும் பார்க்கத்தான் செய்வீங்க, பார்க்காம இருக்க மாட்டீங்க. யாரும் பார்த்தவங்க எல்லாரும் மற்றவங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நாங்கள் ரத்த பலிக்கு நீங்களாயிட்டோம்னு சொல்லிட்டாரு, அவர் யார் என்னன்றதை நீங்கள் உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா நிறைய காரியத்தை நான் சொல்லித்தரக்கு ரெடியாக இருக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ரத்த பலிக்கு நாங்கள் நீங்களாயிட்டோம். இன்றைக்கு சிலுவையில் அடிக்கப்படாத நாமத்தை 2000 ஆண்டுகளாக ஆராதிக்கிறாங்க. இன்றைக்கு சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆதி அப்போது ஆராதித்த நாமத்தை நீக்கிட்டு சிலுவையில் அதே இடத்துல சிலுவையில் அடிக்கப்படாத இயேசுன்ற நாமத்தை உள்ள சொருவிட்டாங்க. இந்த நாமத்தில் ரட்சிப்பு கிடையாது, இந்த நாமம் சிலுவையில் அடிக்கப்படவில்லை. அப்போ எந்த நாமம் அது அடிக்கப்பட்டுச்சு? முன்னோப்படி நாமம் தான் அடிக்கப்பட்டுச்சு. அது யார் மூலியமாக நீக்கப்பட்டு கடந்த அடுத்த முதல்ல உள்ள கேசட்டை எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இன்றைக்கு என்ன சொன்ன, இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு வந்து இந்த நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று அவருடைய இரத்தத்தையும் அவருடைய மாம்சத்தையும் புசிக்கும் பொழுது உங்களுக்கு இடமிருந்து வலம் என்னும்போது சிலுவை பிரசவ ஏழு காய முத்திரை தரிக்கப்பட்டு அந்த சிலுவை பற்றிய உபதேசம் தரிக்கப்பட்டு அவருடைய நாமம் தரிக்கப்பட்டு பரலோகத்துக்குரிய வித்துக்களாக பரலோக ஆத்மாக்களாக மாறி நீங்கள் பூமியில் நடக்கும் பொழுது யோவான் 1:12-13 வசனப்படி நீங்கள் நடமாடும் தேவபுத்திரர்களாக வருவதற்கு தான் இந்த சத்தியத்தை சொல்கிறேன். ஓடோடி வாருங்கள், இந்த சத்தியத்துக்காண்டி ஓடோடி வாருங்கள், தீவிரித்து வாருங்கள் என்று வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய உன்னுடைய நாமத்தில் உங்களை ஏழாம் தூதனாகிய அடியேன் உங்களை அழைக்கிறேன். ஓடோடி வாருங்கள், ஓடோடி வாருங்கள். நேரம் காலம் சமீபமாகி போயிட்டது. வந்து இந்த சத்தியத்தை பெற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு உங்களுடைய இடம் சிலுவை மரண பிரசவ ஏழு காய முத்திரையை தரித்து கொண்டு Branham ஐ ஆராதிக்க வாருங்கள். பரலோகத்துக்குரியவர்களாக மாற வர வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி அழைக்கிறேன். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய Branhom நாமத்தில் உங்களை அழைக்கிறேன். ஆமேன்.